என் இனிய இஸ்லாமிய உறவுகளே, நாம் வணக்க வழிபாடுகளில் மட்டுமே இஸ்லாத்தை பின்பற்றுகிறோம். தொழுகை, நோன்பு, துஆவில் மட்டும் இஸ்லாத்தை பின்பற்றினால் போதாது. நமது குணம், கோட்பாடு, கல்வி, கலாச்சாரம், கொள்கை, கொண்டாட்டம் எல்லாவற்றிலும் இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும். அந்த வகையில் புத்தாண்டு கொண்டாடுவது முஸ்லிம்களுக்கு அனுமதிக்கப்பட்டதா என்பதை சிந்தித்து பாருங்கள். இஸ்லாத்தில் இரண்டே இரண்டு நாட்கள் மட்டும் கொண்டாட்டத்திற்கு உரியவை. இரண்டு பெருநாட்கள் இல்லாத மற்ற நாட்களை கொண்டாட்டத்திற்கு உரியதாக எடுத்துக்கொள்ள அனுமதி இல்லை. நபியின் பிறந்த நாளையோ ஹிஜ்ரி வருட பிறப்பையோ நாம் கொண்டாட முடியாது என்றால் இஸ்லாத்திற்கு எந்த வகையிலும் சம்பந்தமில்லாத கிரிகோரியன் வருட பிறப்பை கொண்டாடுவது கூடுமா? அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிறமத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறாரோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்களே. இஸ்லாம் கூறும் பெருநாட்களை மட்டும் கொண்டாடுவோம். இங்கிலீஷ் புத்தாண்டு கொண்டாட்டத்தை தவிர்ப்போம்.